ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube channel இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் ஒரு hatchback எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Renault Kwidங்க. நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். மறந்துடாமல் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ரெகுலராக நம்மளோட சேனலில் காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க காரோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டு, ஃபியூவல் பார்த்தீங்கன்னா petrol உங்க. இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் சிசி இன்ஜின் வந்துடும். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ராச்சஸ் இருந்ததுனால பாடியில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது. லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழக ஒரு நல்ல ஃபேமிலிக்கு சூப்பரான வெஹிக்கிள். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம்லாம் வந்துடும். ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி சீட் கவர் தாங்க இருக்குது. சீட் கவரும் வாங்குறவங்க போடணும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக்கில் ஒரு செட்டு டயர் போடுற மாதிரி இருக்குங்க. வண்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு டயர் மட்டும் போடுற வேலை இருக்குங்க. ஜென்ரல் சர்வீஸ் செக் பண்ணணும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. செவன்ட்டி டூ தௌசண்ட் இது வரைக்கும் ரன் ஆகிருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழுங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஸ்மால் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Eecoங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். லோக்கல் லோக்கல் நம்பருங்க. டிஎன் பதினஞ்சு kallakurichi ஆர்டிஓ நம்பரு. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ரியர் பம்பரு உங்களுக்கு கேரியர்லாம் போட்டு வண்டி நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், டோர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குரோம் செட்டு போட்டிருக்காங்க. ஸோ சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பிலோ ஒன் லேக்ஸ் தான் ஓடி இருக்கும். இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வந்துடும், சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த ஒர்க்கும் கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே ஃப்ரண்ட் சீட்டு பாருங்கள். உங்களுக்கு எட்டு பேர் தாராளமாக அந்த வண்டியில் போகலாங்க. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும்.
அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. Eeco நிறைய பேர் நம்ம சேனலில் கேட்டிருந்தீங்க. ஸோ kallakurichiயில் லோக்கல் நம்பர்லேயே இருக்குது. யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா வந்து வண்டியை பாருங்கள். இந்த வண்டிக்கு நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதாயிரரூபா கையில் இருந்தால் போதும். பேலன்ஸ் உங்களுக்கு லோன் போட்டுக்கலாங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா nine to ninety eight thousand இது வரைக்கும் ரன் ஆகிருக்கு. ஸோ கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் சிங்கிள் ஓனர். இதுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு அறுபத்தஞ்சு கேட்குறாங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.